ஒவ்வொரு பத்து ஆண்டுகளை ஒப்பிட்டு இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பத்தி பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு மத்திய அரசுக்கு அறிக்கை வெளியிட்டு வராங்க. இதுல ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்ல tamil nadu ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. அதே நேரம் தனிநபர் வருமானத்திலையும் tamil nadu முன்னேறி இருக்கு. ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும். நாட்டுடைய தேவைக்கு ஏற்ற பொருட்களை உள்நாட்டிலே உற்பத்தி செய்யறதோடு வெளிநாடுகளுக்கும் அதிகமாக ஏற்றுமதி செய்யும் நாடுகள் தான் வளர்ந்த நாடாக வருது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யாம வெளிநாட்டில் உற்பத்தி செய்யறதை இறக்குமதி செஞ்சா இந்த நாட்டில இருந்து பணம் வெளியேறும். அதோட மட்டும் இல்லாம நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு உட்பட பல விஷயங்கள் பறிபோகும். அதனால அந்த நாடு எல்லா துறையிலுமே உள்நாட்டு உற்பத்தியை பெருக்க விரும்பும். இந்த கணக்கீட்டை தான் gdp அப்படின்வாங்க. அந்த வகையில உலகளவில் பார்த்தா ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில அமெரிக்கா முதல் இடத்துல இருக்காங்க. இந்த பட்டியலில் இந்தியா அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி சதவீதத்தை அதிகரிக்க மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை போடுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாநிலங்கள்ல உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள தேவையான திட்டங்களை வகுக்கவும் நிதி ஒதுக்கீட்டை திறம்பட மேம்படுத்தவும் மாநிலங்களுடைய கடன் வாங்குற திறனை அதிகரிக்கவும் முடியும். உள்நாட்டு உற்பத்தி குறைஞ்சா வரி குறையும், அரசு கடும் நிதி நெருக்கடிக்கு தள்ளப்படும். அதே போல எல்லா துறைகள்லையுமே பரவலான உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி இருந்தாதான் எல்லா துறைகள்லையுமே வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். ஸோ இந்த விவகாரத்தில் மாநில அரசுகள் கவனமாக இருக்கணும். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராவது வருஷத்திலிருந்து ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடப்பட்டு மத்திய அரசுக்கு அளிக்கப்பட்டு வருது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுடைய பொருளாதார மற்றும் தனிநபர் வருமானத்தில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி மாநிலம் வாரியா எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த நிதியாண்டுல இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில முப்பது சதவீத பங்களிப்பை தென் மாநிலங்களான tamil nadu, Kerala, Andhra, Telangana, Karnataka தான் கொடுத்துருக்கு. தனிநபர் வருமானத்தை பொறுத்த மட்டும் தேசிய சராசரியை ஒப்பிடும் போது தென் மாநிலங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி எட்டியிருக்கு. tamil nadu டை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தெரிய வந்திருக்கு. மொதல் இடத்துல பதிமூணு புள்ளி மூணு சதவீதத்தோட maharashtra இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது ஆண்டுக்கு முன்பு இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில தென் மாநிலங்களுடைய பங்களிப்பு இப்ப இருக்கிற மாதிரி இருந்ததில்லை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்ட பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கைக்கு அப்புறமா ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில தென் மாநிலங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு. இந்தியாவுல பெரும்பாலான மாநிலங்களும் சராசரி வளர்ச்சி எட்டியிருக்கு. மேற்கு வங்கம் உள்பட சில மாநிலங்கள் மட்டுமே பின்னடைவை சந்திச்சிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு மேற்கு வங்கத்துல பத்து புள்ளி அஞ்சு சதவீதமா இருந்த ஒட்டுமொத்த உற்பத்தி இப்போ அஞ்சு புள்ளி ஆறு சதவீதமா குறைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தென் மாநிலங்கள் நல்லா சிறப்பாக செயல்படுது. இதே மாதிரி maharashtra, குஜராத்தும் நல்லா சிறப்பாக செயல்படுது. வட மாநிலங்கள்ல சில பகுதிகளில் மட்டும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே நேரம் மேற்கு வங்கம் உட்பட கிழக்கு மாநிலங்கள்ல வளர்ச்சி கவலை கொடுக்கிற வகையில இருக்கு. தனிநபர் வருமானம் அப்படின்றது Bihar ல ரொம்ப குறைவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நிலவரப்படி delhi யுடைய தனிநபர் வருமானம் இருநூத்தி ஐம்பது புள்ளி எட்டு சதவீதமா இருக்கு. இது நாட்டுடைய சராசரி வருமானத்தை விட ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகமா இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல நேஷனல் gdp ல மாநிலங்களுடைய பங்கு எவ்வளவு அப்படின்றத பத்தி நாம பார்ப்போம். பதிமூணு புள்ளி மூணு சதவீதத்தோட maharashtra மொதல் இடத்துலையும், எட்டு புள்ளி ஒன்பது சதவீதத்தோட tamil nadu ரெண்டாவது இடத்துலையும், எட்டு புள்ளி நாலு சதவீதத்தோட உத்தரப்பிரதேஷ் மூணாவது இடத்துல இருக்கு. நாலாவது இடத்துல Karnataka எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தோட இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல குஜராத் எட்டு புள்ளி ஒன்று சதவீதம் இருக்கு. West Bengal உக்கு அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கு. ராஜஸ்தான் அஞ்சு சதவீதம், Telangana நாலு புள்ளி ஒன்பது சதவீதம், Andhra Pradesh நாலு புள்ளி ஏழு சதவீதம், மத்திய பிரதேஷ் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம், Kerala மூணு புள்ளி எட்டு சதவீதம், ஹரியானா மூணு புள்ளி ஆறு சதவீதம், delhi மூணு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கு. odisha மற்றும் Bihar தலா ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம், பஞ்சாப் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம், அசாம் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம், சத்தீஸ்கர் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம், ஜார்க்கண்ட் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் மற்றும் உத்தரகாண்டுக்கு ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் இருக்கு. ஸோ மாநிலம் வாரியான நேஷனல் gdp பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.